Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க சொத்து யாருக்கு வந்து சொந்தம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஒருவர் வந்து தான செட்டில்மெண்ட்டோ இல்லை வந்து உயிலோ எழுதாமல் ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட சொத்து வந்து வாரிசுரிமை அடிப்படையில் வந்து அந்த வாரிசுகளுக்கு வந்து போகும். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, யாரெல்லாம் அந்த வாரிசாக சேர்த்துறது அப்படிங்கிறதுல தான் வந்து ஒரு பெரிய பிரச்சனையே வந்து வந்திருக்கு. ஸோ இப்போ இதில் வந்து வாரிசு சர்டிஃபிகேட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் அந்த உரிமை இருக்கா அப்படிங்கிறது கண்டிப்பாக தப்பு. அதாவது வாரிசு சான்றிதழ் அப்படிங்கிறது வேற, வாரிசு உரிமை சான்றிதழ் அப்படிங்கிறது வேற. வாரிசு உரிமை அப்படிங்கிறது கோர்ட்டில் வந்து கொடுக்கறது, வாரிசு சான்றிதழ் அப்படிங்கிறது வருவாய்த்துறையால் வழங்கப்படுறது. அதாவது ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க சார்ந்தவர்கள், அவரோட பையனோ இல்லை வந்து அவங்க சார்ந்தவங்களோ ஒரு வருவாய்த்துறையில் வந்து அப்பீல் பண்ணி அவங்களுக்கு இறப்பு சர்டிஃபிகேட்டும் அவரோட வாரிசுகள் இவர் தான் அப்படின்னு எழுதி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. அதையும் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தாசில்தார் ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தர் வந்து அதை வெரிஃபை பண்ணிவிட்டு ஓகே இவங்களோட வாரிசு இவங்க தான் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. ஸோ அந்த வெரிஃபிகேஷனுக்கு வந்தவங்க யார்கிட்ட கேட்பாங்க? ஸோ அவங்க வந்து ஒன்று அந்த ரேஷன் கார்டில் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் பக்கத்தில் கொஞ்சம் பேர்த்திட்ட விசாரிப்பாங்க, அவ்வளோதான். ஸோ அதுக்கு மேலே வந்து பெருசாக எதுவும் பண்ண முடியாது. இப்போ ஒருத்தர் வந்து சின்ன வயசுலேயே வந்து வெளியில் போயிருக்காங்க, அதாவது குடும்பத்தொட்டு வெளியில் போயிருக்காங்க அப்படின்னாவோ இல்லை வந்து அவங்களுக்கு இன்னொரு திருமணம் நடந்திருந்தாவோ அதை வந்து முறையாக பதிவு செய்யாமல் இருந்திருந்தாவோ அதெல்லாம் வந்து நமக்கு தெரியாமல் போயிடும். ஸோ அப்போ அதை வந்து அந்த வருவாய்த்துறையிலேருந்து வர்றவங்க வந்து அதையெல்லாம் பெருசாக விசாரிக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு தெரியாமல் போயிடும். ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்களை மட்டும் அந்த வாரிசு சர்டிஃபிகேட்டில் போட்டு அதை வந்து கொடுத்துருவாங்க. இப்போது இதே வாரிசு உரிமை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அது வந்து கோர்ட்டில் நீங்கள் கேஸ் போட்டு கோர்ட்டில் முறையாக விசாரித்து அவங்களுக்கு எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து யார் யாரெல்லாம் வந்து இப்போ 2 மனைவி இருக்காங்களா இல்லை ஒரு மனைவி தானா, அதே மாதிரி பையன் வந்து எத்தனை பசங்க, அதில் வந்து ஒரு பசங்களை வந்து ரேஷன் கார்டுலேயே வந்து சேர்த்தாம கூட விட்டுருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் முறையாக இவங்களுக்கு தான் இந்த சொத்து அப்படின்னு கொடுக்கறதா வந்து வாரிசுரிமை. ஸோ அதுலேயும் ஒரு சில கேஸ்லாம் வந்து டிவோர்ஸ் பண்ணியிருப்பாங்க, ஒருத்தரை வந்து டிவோர்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த மனைவிக்கு வந்து அந்த சொத்துல உரிமை கிடையாது. ஆனால் அந்த மனைவிக்கு பிறந்த பசங்க இருப்பாங்கல்ல, அதாவது இப்போ இறந்தவருக்கும் அந்த மனைவிக்கும் பிறந்த பசங்க, முதல் மனைவிக்கும் பிறந்த பசங்களுக்கு அந்த சொத்துல உரிமை இருக்குது. ஸோ அப்போ அவங்கள விட்டுட்டு இந்த வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்கனாலும் அது வந்து செல்லாது. ஸோ அப்போது வாரிசு சான்றிதழ் அப்படிங்கிறது நம்ம வருவாய்த்துறையில் வழங்குறது வந்து ஒரு டெம்பரரியான ஒரு இதுதான். ஸோ அதை வந்து நம்ம ஒரு வேலிட் ப்ரூஃபாக வந்து எடுத்துக்க முடியாது. அன்லஸ் அதில் வந்து எந்த பிரச்சனையும் வராத வரைக்கும் அது வேலிட் ப்ரூஃப் தான். ஒருவேளை எனக்கு வந்து இதில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஒருத்தர் முறையிட்டாங்க அப்படின்னா அது கோர்ட்டில் போய் தான் வந்து செல்லுபடியாகுமே தவிர அந்த வாரிசு சர்டிஃபிகேட்டை மட்டுமே வச்சு நம்ம எதுவுமே வந்து பண்ண முடியாது. இப்போ வந்து அவங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் வந்து ஒரு பத்திரப்பதிவே செஞ்சு தரீங்க அப்படின்னா, ஒரு இறந்தவரோட சொத்தை வந்து பத்திரப்பதிவு செஞ்சு தரீங்க அப்படின்னா அவங்க அந்த அந்த பத்திரத்திலேயே வாசகம் இருக்கும். இதனால வந்து முன்னிட்டு இந்த சொத்துல வேற ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதை வந்து நானே என்னோட தலையீடை வச்சு நான் சரி செஞ்சு தரேன் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை நம்ம உறுதிமொழியும் டிக்ளரேஷன் கொடுக்குறோம். ஸோ ஏன் அப்படி கொடுக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி தான். ஸோ வந்து ஒருத்தரை விட்டுட்டு வாரிசு சான்றிதழ் வாங்கி அவங்கள நம்ம விற்றுருவோம். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி வருவாய்த்துறையிலையுமே வந்து அவங்க சேஃபர் சைடு ஆகணுங்கிறதுக்காக அந்த வாரிசு சான்றிதழே கீழே வந்து ஒரு லைன் வந்து போட்டிருப்பாங்க. இது வந்து கள ஆய்வின் மூலமும் இப்போ நமக்கு வந்து மனுதாரர் கொடுத்த இன்ஃபர்மேஷன் மூலமாக கொடுத்த ஒரே ஒரு இது சான்றிதழ் தான். இது வந்து கோர்ட்டில் தரக்கூடிய வாரிசுரிமை சான்றிதழுக்கு ஈடாகாது அப்படின்னு ஒரு லைனையும் கொடுத்துட்றாங்க. அப்போனா என்ன அர்த்தம்? இது வந்து நான் வந்து டெம்பரரியாக ஒரு ப்ரொவிஷனலாக ஒரு இது கொடுக்குறேன். ஸோ இவங்களாம் வாரிசாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறேன். இது வந்து உரிமையெல்லாம் கொண்டாட முடியாது, சொத்து உரிமையெல்லாம் கொண்டாட முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்களே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால் இறந்தவரோட சொத்துக்கள் கண்டிப்பாக வாரிசுக்கு தான் வந்து போய் சேர வேண்டியது இருக்குது. அப்போ அந்த வாரிசுகள் யார் யார் அப்படிங்கிறத தெளிவாக வந்து நம்ம டிஃபைன் பண்ணணும். பிரச்சனை வராத வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. பிரச்சனைன்னு வந்தது அப்படின்னா கோர்ட்டு தான் வந்து அதை முடிவு பண்ணணும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.